வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா அதுக்காக தான் என்ன செய்கிறோம், நம்ம கணபதி ஹோமம்னு செய்கிறோம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளெல்லாம் அந்த இடத்த விட்டு வெளியே போகுது. அந்த ஹோமங்கள் செய்யும்போது ஒரு பிராமணால வச்சு செய்துக்கிட்டீங்கன்னா சொன்னால், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து எல்லாருமே கணபதி என்றாலே கணப்பொழுதும் வென்றிடுவார். இந்த கணபதி ஹோமம் வந்து கிரகப்பிரவேச தன்னைக்கு எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நம்ம அஸ்திவாரம் போடுறோம், இண்டல் எடுக்கிறோம், அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ இது போடுறோம், லாப்ட்டு போட்டு அடைக்கிறோம். இது மாதிரி வந்து ஒரு ஆறு வருஷம், ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ நம்ம வீடு கட்டி முடிக்கிறோம். அப்போ இந்த வீடு கட்டுற காலங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு தீய சக்திகள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பாதுகாப்பாக இருக்கும்ட்டு எல்லா விஷயம் கட்டிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அந்த இடத்துல அடையும். அப்படி அடையும் பொழுது நமக்கு வந்து அந்த நம்ம எல்லாமே முறைப்படி வந்து என்ன செய்வோம், பெயிண்டோ அல்லது ஏதோ ஒரு சுண்ணாம்புகளோ வச்சு நம்ம வந்து வீடை வந்து சுத்தம் பண்ணுறோம். இருந்தாலும் அந்த நமக்குள்ளே இருக்கிற அந்த கண் திருஷ்டி, கண்ணேறு, ஓமளிப்பு, திட்டுமுறப்பாடு, இது மாதிரியான அந்த கிரக, அதாவது கிரகம்னா வீடு, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயங்களெல்லாம் அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா அதுக்காக தான் என்ன செய்கிறோம், நம்ம கணபதி ஹோமம்னு செய்கிறோம். இந்த கணபதி ஹோமம் செய்யும்போது என்ன ஆகும்னா, விக்னங்களை தீர்ப்பவர் தான் விக்னேஸ்வரன் சொல்லக்கூடியவர். அதாவது வினைகளை தீர்ப்பவர் தான் விநாயகர். அப்போ இந்த விக்னங்களை எல்லாம் வெளியே எடுக்கணுங்கன்னா கணபதி ஹோமம் பண்ணும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போ கணபதி ஹோமத்தில் முக்கியமான மந்திரங்கள் நிறைய இருக்கு. கணனாம் கணபதிகும் கபாம்பகே கபிம் கபீனா புபத்ரவஸ்தமம் ஜேஷ்டாராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத் அன்னோதவி சேதசாதனம் அப்படிங்கிற மந்திரம். இந்த மந்திரத்தில் வந்து அந்த கணபதியினுடைய அந்த வைப்ரேஷன் வந்து முழுசாக இருக்கும். அது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி க இந்த கணபதி மந்திரத்தில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, கணேசரை வந்து யாரெல்லாம் வழிபடுறோமோ அந்த கணேசரை வழிபடும்போது நம்மளுடைய அந்த கணபதி ஹோமம் செய்யணும் மூலமாக அந்த கிரகத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளெல்லாம் அந்த இடத்த விட்டு வெளியே போகுது. அதுக்காக தான் யாரும் வந்து நாம் வந்து முத முதல்ல அந்த வீட்டில் குடி போகிறோம், வாடகைக்கு குடி போகிறோம், அல்லது ஒத்தியாக அந்த குத்தகைக்கு குடி போகிறோம், அல்லது ஒரு வீடை கட்டி புதுசாக நம்ம சொந்த வீட்டுக்கு குடி போகிறோம்னா கணபதி ஹோமம் பண்ணிட்டு நம்ம போனோம்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை, அந்த விக்னகங்களை எல்லாமே வந்து முழுசாக நீக்கி ரொம்ப சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். அப்போ இதுக்காக தான் நம்ம கணபதி ஹோமம் பண்ணுறோம். ஓம் கணனாம் வாகனபதிகும் கமாம்மஹே பிம் கவீனாவபத்ரபத்தமம் ஜேஷ்டாராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதானச்சுன்னுதபிசேதசாதனம் கஜானனம் பூதகணாதிதேவிதம் கபித்த சம்புபாஷாரபக்திதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அகஜானனம் பத்மார்க்கம் கஜானனம் அனகிதம் அனகபக்தானாம் ஏகதந்த உபாஸ்மகே. மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப விக்ன விநாயகா பாத நமஸ்தே. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இதெல்லாம் வந்து காயத்ரி மந்திரம். இந்த மாதிரி கணபதி மந்திரங்களை சொல்லி கணபதி ஹோமம் செய்து அந்த விக்னகங்களை தீர்க்கலாம். இது வந்து புரோகிதர் தான் செய்யணுமா அப்படின்னா, அந்த இடத்துல கோம கோமங்களை செய்து யாரெல்லாம் உண்மையான பற்றுதல்களோட நீங்கள் செய்கிறீங்களோ அது வந்து நிச்சயமாக பலன் கொடுக்கும். இதில் வந்து அந்த சாஸ்திரம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த கணபதி மந்திரமோ கணபதி ஹோமங்களோ இல்லை எந்த ஹோமங்களோ ஒரு பிராமணனுக்கு தானமாக ஆடை ஆடை தானம், சொர்ண தானம் அல்லது இந்த மாதிரி நம்மளுடைய பணம் இது ஏதாவது கொடுத்து தட்சணை ஏதாவது கொடுத்து அந்த கோமத்தை நிறைவு செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அந்த கோமங்கள் செய்யும்போது ஒரு பிராமணால வச்சு செய்துக்கிட்டீங்கன்னா சொன்னால் நிச்சயமாக அந்த தர்மம் பண்ணுறதுனுடைய வாயிலாக உங்களுடைய விக்னங்கள் தீர்க்குங்கிறது வழிமுறைகள். இந்த கணபதி ஹோமம் பண்ணி எல்லாரும் கிரகப்பிரவேசம் பண்ணுங்கோ, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.